பச்சை பாலை அப்படியே பச்சை கிரீமா அரைச்சு அந்த கிரீம் அப்படியே வந்து பட்டர் பண்ணி அந்த பட்டரை வந்து அப்படியே காய்ச்சி நம்ம நெய் பண்றோம். ஊத்துக்குளி வெண்ணெய்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதாவது கவ் பட்டர், பஃபலோ பட்டர் ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெய் ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதாவது கவ் கீ அண்ட் பஃபலோ கீ. அது போக பாத்தீங்கன்னா பன்னீர் பண்றாங்க. அது போக பாத்தீங்கன்னா பால் கோவா பண்றோம். 50 மில்லி ஜார்ல இருந்து 100 மில்லி, 200 மில்லி, அரை லிட்டரு, 1 லிட்டரு, 15 கிலோ டின் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10 மில்லி, 20 மில்லி, 10 ரூபா 20 ரூபா பாக்கெட் வரைக்கும் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு சரம் அப்படிங்கிறது 20 பீஸ் இருக்குங்க. ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறது 25 சரம் இருக்கும். சோ 500 பீஸ் இருக்கிற ஒரு சரத்தை வாங்கி விற்கிறதுக்கு அவங்களுக்கு வெறும் 3500 ரூபாய் பணம் இருந்தாவே போதும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 சரம் விற்கிறாங்க, இல்ல 100 சரம் விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமௌண்ட், ஒரு நாளைக்கு 2000 to 2500 ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு.
வணக்கம், நான் உங்க வெங்கட் பிசினஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊத்துக்குளி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சோ ஊத்துக்குளி அப்படின்னு சொன்ன உடனே எல்லார் மைண்டுக்கும் வந்து டக்குன்னு வர ஞாபகம் பாத்தீங்க அப்படின்னா வந்து வெண்ணையும் நெய்யும் தான் வந்து எல்லாருக்குமே வந்து டக்குன்னு மைண்ட்ல வந்திருக்கும். சோ அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த நெய்யா இருக்கட்டும், வெண்ணையா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பட்டர், அப்புறம் வந்துட்டு இவங்க வந்து பன்னீர், பால்கோவா, இந்த மாதிரி பல வகையான ஐட்டம்ஸ் பண்றாங்க. அதுவும் இவங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து துதி அப்படின்ற ஒரு பிராண்ட்ல அந்த அளவுக்கு வந்து பிராண்டிங் பண்ணி அவ்வளவு சூப்பரா வந்து இந்த ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இவங்க வந்து நல்ல ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரேஞ்சிங்கா இருக்கு. சோ அதை எடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்க போகுது, இது யூனிட் வந்து எப்படி வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், உங்க நேம் அண்ட் then உங்க கம்பெனி பத்தி எங்களுக்காக ஓரிரு வார்த்தைகள்.
என் பேர் துரைசாமிங்க. நம்ம கம்பெனி பேர் வந்து Butterman Dairy Private Limited. நம்ம கம்பெனி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஊத்துக்குளி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல. ஊத்துக்குளிங்கிறது நிறைய ஊத்துக்குளி இருக்கு. இது வந்து திருப்பூர் ஊத்துக்குளி. திருப்பூர் 15 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கிற ஊத்துக்குளியில ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே நம்ம கம்பெனி இருக்கு.
ஓகே சார், இந்த ஊத்துக்குளி அப்படின்னாலே எல்லாருக்கும் டக்குன்னு மைண்ட்ல வர்றது பாத்தீங்க அப்படின்னா இந்த வெண்ணெய் அண்ட் நெய் அப்படின்றது தான்.
நெய். ஆமாங்க,
சோ இந்த ப்ராடக்ட் வந்து இங்க ஏன் வந்து பர்டிகுலரா ஃபேமஸா இருக்கு அப்படின்றது?
கண்டிப்பாங்க, நல்ல கேள்விங்க. அதாவதுங்க, ஊத்துக்குளியில வந்துங்க கொழுக்கட்டை புல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த புல்லு வந்து அதிகம். அதாவது அந்த புல்லை ஏன் நம்ம வளர்த்துறோம், நாங்க வளர்த்துறோம், இந்த ஏரியாக்காரங்க வளர்த்துறாங்க அப்படின்னா, இது வந்து மழை இல்லாத பகுதி, அதிகமா மழை பெய்யாத பகுதி. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோபி, அந்தியூர் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்க்கால் ஏரியா, மழை வந்து அடிக்கடி பெய்யற ஏரியா. இந்த ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங் பாத்தீங்கன்னா அதிகமா வறட்சியான கொஞ்சம் ஏரியா. இந்த ஏரியாவில் பாத்தீங்கன்னா மாடுக்கு வந்து ரெகுலரா தீவனம் இருக்கணுங்கிறதுக்காக நாங்க வந்து இந்த கொழுக்கட்டை புல்லை வந்து அதிகமா வளர்த்துவோம். அந்த கொழுக்கட்டை புல்லு கொடுக்கறதுனாலதான் வந்து இந்த பால் வந்து கெட்டித்தன்மை அடைகிறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலை வந்து கன்வெர்ட் பண்ற மெத்தட், அதாவது கிரீமை கன்வெர்ட் பண்ணி கிரீமை வந்து வெண்ணெயை கன்வெர்ட் பண்ணி அந்த வெண்ணெய் வந்து பச்சை வெண்ணெயை காய்ச்சறதுனாலதான் எங்களோட நெய் வந்து இவ்வளவு மணமா இருக்கு.
சார், நம்ம கம்பெனில என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்?
ஆமாங்க சார், நம்ம வந்து வெண்ணெய் பண்றோங்க. ஊத்துக்குளி வெண்ணெய். ஊத்துக்குளி வெண்ணெய்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதாவது கவ் பட்டர், பஃபலோ பட்டர் ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெய் ரெண்டு வெண்ணெய் இருக்கு. அதாவது கவு கீ அண்ட் பஃபலோ கீ. அது போக பாத்தீங்கன்னா பன்னீர் பண்றாங்க. அது போக பாத்தீங்கன்னா பால்கோவா பண்றோம். பால்கோவால ஸ்வீட் கோவா, ஸ்வீட்லெஸ் கோவா ரெண்டு வெரைட்டி இருக்கு. ரெண்டுமே பண்றோம். நம்ம இந்த நாளுமே பண்றாங்க.
ஓகே சார், நீங்க சொல்லும் போதே இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா ஊத்துக்குளியில வெண்ணெய் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்றது ஆர்வம் எங்களுக்கு ரொம்ப கூடுது.
கண்டிப்பாங்க,
ஸோ அதை கண்டிப்பா உங்க ஃபேக்டரி எங்களுக்காக காட்ட முடியுமா
நான் கண்டிப்பா காட்டுறேங்க. உங்களுக்கு என்னென்ன நாங்க எப்படி பண்றோம் அதை அப்படிங்கிற மெத்தட் நான் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டிடுறேன். ஒன்றும் ப்ராப்ளம்.
சார்? இந்த ஊத்துக்குளி வெண்ணெய் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்கு, அது என்ன ஒரு காரணம்? இங்க நம்ம கம்பெனில என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸ் இருக்கு அப்படின்னு?
எஸ் சார், ஆக்சுவலா ஊத்துக்குளினாவே வெண்ணெய் ஃபேமஸ். அந்த ஃபேமஸ் எப்படி ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊத்துக்குளி ஏரியால இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வறட்சியான ஏரியாங்க. ஏன்னா எந்த விதமான வாய்க்காலோ இல்ல அந்த வாட்டர் சோர்ஸோ பெரிய லெவல் இல்ல. இருந்த ஒரே ஒரு நொய்யல் சோர்ஸ் வந்து அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸ் முன்னாடியே வந்து காலி ஆயிடுச்சு. ஏன்னா திருப்பூரோட சாயப்பற்ற கலந்ததுனால. சோ இந்த ட்ரை ஏரியால வந்து உங்களுக்கு வந்து மாடுகளுக்கு தீவனம் வந்து கொடுக்கறதுக்காக நாங்க வந்து கொழுக்கட்டை புல்லு அதிகமா வளர்த்துறோம். அந்த கொழுக்கட்டை புல்லுல இருந்து கிடைக்கக்கூடிய கொடுத்து பால் கறக்கக்கூடிய அந்த பால் தான் வந்து கெட்டித்தன்மையோடு இருக்கு. சோ அதனால வந்து எங்களோட ஏரியால இருந்து வர்ற அந்த பால் கெட்டித்தன்மையா இருக்கிறதுனால அதுல இருந்து இருக்கக்கூடிய கிரீம் நல்லா இருக்கு. அதுல இருந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய பட்டர் வந்து கொஞ்சம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது காய்ச்சும் போதும் அந்த பிளேவர் வந்து மாறாம ரொம்ப இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன, அந்த ப்ராசஸ் பண்ற மெத்தேடு, அதாவது நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை பாலை அப்படியே பச்சை கிரீமா அரைச்சு அந்த கிரீம் அப்படியே வந்து பட்டர் பண்ணி அந்த பட்டரை வந்து அப்படியே காய்ச்சி நம்ம நெய் பண்றோம். சப்போஸ் உங்களுக்கு பட்டர் தேவைன்னா நாங்க பட்டர் அனுப்பி வச்சிடறோம். அதாவது அரை கிலோ பட்டர்ல இருந்து 1 கிலோ பட்டர்ல இருந்து 10, 20, 15 கிலோ டின் வரைக்கும் நீங்க எப்படி கேக்குறீங்களோ அது மாதிரி பண்ணி வச்சிடறோம். இல்ல எனக்கு வந்து நெய் வேணா நெய்யை நாங்க காய்ச்சி கொடுக்குறோம். சில பேர் வந்து நான் தான் சார் நான் காய்ச்சிக்குவேன் வீட்டுல அப்படிங்கிறவங்க சில பேர் பட்டர் வாங்கிக்குவாங்க, அது ஓகே. இந்த மாதிரி வந்து நாங்க வந்து அந்த குவாலிட்டி வர்ற காரணம் பாத்தீங்கன்னா எங்களுடைய அந்த கிளைமேட் அண்ட் இந்த ப்ராசஸிங் மெத்தட் தான்.
ஓகே சார், நம்ம கம்பெனில எப்படி இது ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்றத சொல்ல முடியுமா?
அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த கிரீமை வந்துங்க எடுத்துட்டு வர்றோம். எங்கிருந்து எடுத்துட்டு வர்றோம்? நம்ம ஃபார்மர் அந்த ஒவ்வொரு ஃபார்மர்ஸும் கலெக்ட் பண்ற அந்த சென்டர்ல இருந்து எடுத்துட்டு வந்து இந்த கிரீமை வந்து நம்ம வந்து இந்த சர்னர் உள்ள போட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ரன் பண்றோம். அந்த சர்னர்ல உள்ள போட்டு ரன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுல இருக்கிற மோர் தனியா பிரிஞ்சு கெட்டியான வெண்ணெய் ஆயிருது. ஆக்சுவலா வெண்ணெய் அப்படின்னாவே ஸ்டாண்டர்ட் பட்டர்னுடைய அந்த குவாலிட்டி வந்து 1 கிலோ வெண்ணெய் உருக்குனீங்கன்னா 800 கிராம் நெய் வரணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து கெட்டியான வெண்ணெயை மாத்தி அதுக்கிட்ட தான் நாங்கள் பேக் பண்றோம். பேக் பண்ணது போக எங்களுக்கு வந்து நெய் தேவைக்காக நெய்யை வந்து நாங்கள் வந்து இந்த பாத்திரத்தை உள்ள போட்டு நம்ம வந்து நெய் மிஷின்ல போட்டு காய்ச்சுறோம். இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து அப் டு 5 ஹவர்ஸ் ஆகுங்க. ஏன்னா நாங்கள் வந்து உள்ள போடுறது 1000 கிலோ வெண்ணெய். 1000 கிலோ வெண்ணெய் போட்டு ஒரு டைம் காய்ச்சறதுக்கு 5 மணி நேரம் ஆகும் அப்ராக்சிமேட்டா. கீழே வந்து இந்த அடுப்பு கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதுதான் யூஸ் பண்றோம். அதாவது வந்து நம்ம கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணாம நம்ம வந்து விறகு அடுப்பு, ஸ்மார்ட் அடுப்புன்னு சொல்றாங்க, இந்த அடுப்பு தான் யூஸ் பண்றோம். இது எங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபிஷியன்டா இருக்கு. சேம் டைம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 5 ஹவர்ஸ்ங்கிறது 5 ஹவர்ஸ்ல வந்து எங்களுக்கு அவுட்புட் வந்துருது. ஸோ இந்த நெய்யை வந்து நாங்க என்ன பண்ண போறோம்னா அப்படியே வந்து 24 to 48 hours வந்து நாங்க ஒரு ஸ்டோர் ரூம்ல ஸ்டோர் பண்றோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நெய் காய்ச்சும் போது அந்த ஹீட்டா கருப்பு கலர்ல தான் இருக்கும் அந்த நெய்யினோட அவுட்புட். அதை வந்து உங்களுக்கு வந்து குருணை வர வைக்கணும். அதாவது அந்த மணல் மணலான்னு சொல்றாங்க இல்லையா, பாருங்க இதுதான் மணல் மணலான நெய். இந்த மாதிரி வர வைக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆயிருது. ஸோ இந்த மாதிரி பண்ணி அதுக்கடுத்து தான் நாங்கள் வந்து இப்போ யாராவது ஒருத்தர் வந்து 10 மில்லி பாக்கெட்டா கேட்கறாங்க, ஒரு சரம் கேட்கறாங்க, இல்ல அவங்களோட ஆர்டருக்கு தகுந்த மாதிரி கேட்கறாங்க, 50 மில்லி பாக்ஸ்ல ஒரு பாக்ஸ் கேட்கறாங்க, இல்ல 100 மில்லி, 200 மில்லி, அரை லிட்டரு, 1 லிட்டரு, 15 கிலோ டின்னு, அவங்க என்ன மாதிரி கேட்கறாங்களோ கிளைண்ட்ஸ்க்கு கேட்கற அளவுக்கு நாங்க வந்து பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட ப்ராசஸிங் மெத்தட்.
சார், என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றது எனக்கு தனித்தனியா நம்ம வந்து ஷோ பண்ண முடியும்.
பார்த்தலாம் சார். நம்ம வந்து இப்போ 50 மில்லி ஜார்ல இருந்து 100 மில்லி, 200 மில்லி, அரை லிட்டரு, 1 லிட்டரு, 15 கிலோ டின் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10 மில்லி, 20 மில்லி, 10 ரூபா 20 ரூபா பாக்கெட் வரைக்கும் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நான் நீங்க பார்க்கலாம் தாராளமா. ஓகேங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குன்னா நெய்யை பொறுத்தளவு 10 ரூபா பாக்கெட் இருக்குங்க. 10 ரூபா பாக்கெட். ஸோ இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம கிட்ட 20 ரூபா பாக்கெட் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 50 மில்லி ஜார் இருக்கு. நெய்யில பாத்தீங்கன்னா 50 ml jar இருக்கு, 100 மில்லி ஜார் இருக்கு. இது வந்து 100 மில்லி ஜார். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா 200 ml jar இருக்கு. இது 500 மில்லி, அரை லிட்டர் ஜார் இருக்கு, 500 ml. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1 லிட்டர் ஜார் இருக்கு. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 15 கிலோ டின் பேக் இருக்கு, 15 kg tin pack. So இது மாதிரி பாத்தீங்கன்னா நெய்யை பொறுத்தளவு 10 மில்லிலிருந்து 15 கிலோ டின் வரைக்கும் எல்லா பேக்குமே நம்ம கிட்ட இருக்குங்க. பட்டர் பொறுத்தளவு 3 வெரைட்டி இருக்கு. 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 3 வெரைட்டியான பட்டர் வந்து நம்ம கிட்ட இருக்கு. பால்கோவை பொறுத்தளவு 100 கிராம், 250 கிராம், 2 வெரைட்டி இருக்கு. பன்னீரை பொறுத்தளவு 200 கிராம், 1 கிலோ பேக், 2 வெரைட்டி இருக்கு. மார்க்கெட்டிங் மெட்டீரியலுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம்னா இந்த மாதிரி ஒரு ஒட்டுற மாதிரி ஒரு மெட்டீரியல் தரப்போறோங்க. இது வந்து ஒரு கடைக்கு நீங்க ஒன்னு ரெண்டு வந்து நீங்க ஒட்டி வச்சிட்டீங்கன்னா இதை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. இதுல வந்து ஊத்துக்குளி அசல் நெய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். துதி இந்த பிராண்ட் நம்ம பட்டன் கீன்னு இருக்கும். இதை பார்த்து அவங்க வந்து ஈஸியா வந்து இந்த 10 ரூபா பாக்கெட் 20 ரூபா பாக்கெட் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவாங்க. ஒன்ஸ் 10 ரூபா பாக்கெட் 20 ரூபா பாக்கெட் ட்ரை பண்ணி நல்லா இருக்குதுன்னா அதுக்கு அடுத்து ஒவ்வொரு பாக்கெட் 50 மில்லி 100 மில்லி 1/2 லிட்டர்லாம் போய்க்குவாங்க. ஸோ உங்க ஏரியாவுக்கு வந்து நீங்க இந்த பின்கோடுக்கு ஒரு பின்கோடுக்கு ஒரு 50 கடை 100 கடை இருக்குன்னா அந்த எல்லா கடைக்கும் வந்து நீங்க தாராளமா இதை ஒட்டி வைக்கலாம்.
சார், இவ்வளோ நேரம் வந்து உங்க ப்ராசஸ் அண்ட் then உங்க கம்பெனி வந்து எங்களுக்காக வந்து ரொம்ப அழகா காமிச்சிருந்தீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது ஒவ்வொரு விஷயம் பார்க்கறதுக்கு. சார், இதுல வந்து நல்ல ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா
என்ன மாதிரியான ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
சார், ஆக்சுவலா வந்து இப்போ நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மெத்தடு, இப்போ ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்ல ஒரு ஏரியா வைஸ் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த மாதிரி மெத்தட்ல போகாம நம்ம வந்து ஒவ்வொரு பின்கோடுக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம். ஸோ ஆல்ரெடி இந்த வெண்ணெய் நெய்க்கு வந்து நாங்கள் கொடுத்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பின்கோடு வந்து எங்களுக்கு வந்து மீதம் இருக்கு. ஸோ அதுல வந்து மீதம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோன்னே அந்த 1/2 லிட்டர் 1 லிட்டர் 200 மில்லி 100 மில்லி எல்லாம் வந்து ஒரு கடையில வச்சு விற்கிறதுக்கு ஓடுறதுக்கு சிரமமா இருக்கு. இதை வந்து நான் அக்செப்ட் பண்ணி தாகணும். இல்ல சார் எல்லா பிராண்டும் இருக்கு, லீடிங் ஒரு 10 பிராண்ட் இருக்கு, என்பது ஒரு பிராண்ட் போய் நான் வித்துருவேன்னு சொல்லி நம்ம சும்மா பேசுறதை காட்டிலும் அங்க என்ன ரியாலிட்டி அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ எடுத்தோன்னே அவங்க பண்ற அளவுக்கு விளம்பரம் பண்ணியோ நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணல. ஸோ எடுத்தோம் நாங்க வந்து என்னோட ப்ராடக்ட் விற்குங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்ன இது இதனால நான் என்ன பிளான் பண்ணிக்கிறேன்னா, இப்போ வந்து இமீடியட்டா வந்து நான் வந்து இந்த 10 ரூபா சரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஏன்னா ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வாங்குறவங்க எடுத்தோன்னே நம்ம வந்து பெரிய பிராண்ட் பார்க்க மாட்டாங்க. எனக்கு அந்த கடைக்காரர் கொடுக்கறத வந்து வாங்கிக்குவாங்க. இப்போ ஒரு நபர் வந்து நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சரத்தை மட்டும் எடுத்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்ணா போதும். ஒரு சரம் அப்படிங்கிறது 20 பீஸ் இருக்குங்க. ஒரு பாக்ஸ் அப்படிங்கிறது 25 சரம் இருக்கும். சோ 500 பீஸ் இருக்கிற ஒரு சரத்தை வாங்கி விற்கிறதுக்கு அவங்களுக்கு வெறும் 3500 ரூபாய் பணம் இருந்தாவே போதும். 3500 ரூபாய் பணத்தை வச்சு அவங்க வந்து கடையில கொண்டு போயிட்டு ஒரு 20 கடையில ஒரு 15 கடையில அவங்க வந்து விற்கிறாங்க அப்படின்னா அது மூலியமா ஒரு 500 ரூபாய் கிடைக்குது. அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 சரம் விற்கிறாங்க இல்ல 100 சரம் விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமௌண்ட் ஒரு நாளைக்கு 2000 to 2500 ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு. ஒவ்வொரு கடைக்காரர்கிட்டையும் போயிட்டு இந்த மாதிரி நான் ஊத்துக்குளி நெய்க்கு வந்து டீலரா இருக்கேன், நீங்க இந்த மாதிரி நீங்க எடுத்து நீங்க வித்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு, இவ்வளவு வந்து பெனிஃபிட் இருக்குங்கிறத நீங்க சொல்லி வித்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கணிசமான அமௌண்ட் இருக்கு. சொல்ல போனா ஒரு 10 மில்லி சரத்துக்கு 10 மில்லி பாக்கெட்டுக்கு 1 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மார்ஜின் கிடைக்குது. இதை வச்சு நீங்க வந்து ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு 2000 ருபீஸ்ங்கிறது பர் டே ஈஸி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. இந்த 2000 ருபீஸ் ஏர்ன் பண்றதுக்கும் கூட நீங்க பெரிய முதலீடு இன்வெஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. நீங்க வெறும் 3500 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கடுத்து போக போக வேணாலும் ஒரு 20,000 30,000 இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ரன்னிங் கொண்டு வந்துடலாம். ஆக்சுவலா முழுசா பிசினஸ் நீங்க வந்து வெற்றிகரமா நீங்க ரன் பண்ணா கண்டிப்பா 20,000 to 30,000 வேணும். ஆனா நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு வெறும் 3500 ரூபாய் போதும். நீங்க 3500 ரூபாய் முதலீட போட்டு செக் பண்ணுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி யாருக்குமே வராது சார், எல்லாமே வந்து புதுசா தான் நீ பழகணும் அப்படின்லாம் கிடையாது. யாரு வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இது வந்து பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 ரூபா பாக்கெட்டை கொண்டு போய் ஒரு சரத்தை கொண்டு போய் ஒரு கடைக்காரர் கிட்ட அண்ணா நம்ம ஊத்துக்குளி நெய் எடுத்துக்கிறேன், இந்த மாதிரி வித்தீங்கன்னா அவ்வளவு லாபம் வரும்னு சொல்லி சொல்லி விற்கிறதுக்கு இது பெரிய ஒரு விஷயம்லாம் தேவையில்லை. கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். யாரா இருந்தாலும் சக்சஸ் பண்ண முடியும்.
ஓகே சார், நான் இப்போ வந்து இது எடுத்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கும்? உங்களை நான் எப்படி காண்டாக்ட் பண்றது?
Sir it's very simple. நம்ம கீழே கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பர் தான் அது, பர்சனலான நம்பர் தான். நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்றீங்க, நான் வந்து டீடைல்ஸ் அனுப்புறேன். நீங்க வந்து பேமெண்ட் பண்றீங்க, அந்த சேம் டே வந்து நான் ப்ராடக்ட் அனுப்புறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துருது. தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடுல நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்கனாலும் மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூனுக்குள்ள உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். நீங்க அதை எடுத்துட்டு இமீடியட்டா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay,
There is no formalities. நீங்க வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், நீங்க வந்து இமீடியட்டா வந்து ஒரு டீலர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், எந்த விதமான ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது.
இதுக்கு ஏதாவது செக்யூரிட்டி டெபாசிட் அப்படி ஏதாவது இருக்குமா?
அப்படி எதுவுமே கிடையாது சார். உங்ககிட்ட உங்களோட பணத்தை வந்து நான் வந்து என்னோட பொருளுக்கு தான் உங்ககிட்ட பணம் வாங்குறேனே ஒழிய உங்ககிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பணம் வாங்குறதுக்கு நான் தயார் கிடையாது. என்கிட்ட என்னோட பொருளை கொடுக்குறேன், நீங்க பணத்தை கொடுத்துட்டு நீங்க பொருளை வாங்கிக்கிறீங்க, நீங்க வித்து பணம் பண்ணிக்கிறீங்க.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம வந்து இது தமிழ்நாடு மட்டும்தான் கொடுக்குறோமா இல்ல வேற எங்கேயாவது ஸ்டேட்ஸ் இல்ல பேன் இந்தியா கேட்டாலும் நம்ம கொடுக்க முடியும்?
இல்ல, கரெக்டான கேள்வி சார். இப்ப நிறைய பேர் நம்ம product already Kerala and Andhra Karnataka நல்லா போயிட்டு இருக்கு. பட் அவங்க வந்து கேட்கும் போது நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஊத்துக்குளிங்கிறது நம்மளோட தமிழ் மக்களுக்கு மட்டும்தான் அதிகமா தெரியும். எடுத்தோன்னா வந்து இப்ப கர்நாடகா பீப்புள்ஸ் போயிட்டு என்கிட்ட ஊத்துக்குளி நெய் இருக்குன்னா அதை பத்தி அவங்களுக்கு புரிதல் ஏற்படாது. சோ அதனால நான் வந்து இப்ப வந்து நம்ம கம்பெனி வந்து ஃபோக்கஸ் பண்றது ஒன்லி தமிழ்நாடு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம்.
இருந்தாலும் கேட்டால் கொடுக்கலாம் இல்லையா?
கேட்டா கண்டிப்பா கொடுக்கலாம், எங்க வேணாலும் கொடுக்கலாம். ஈவன் இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒரு 200 லிட்டர் வந்து நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணோம் யூஎஸ்க்குங்க. அங்க வந்து ஒரு நம்ம நண்பரோட சன் படிக்கிறாரு. அவர் வந்து அங்க சேல் பண்றதுக்காக 450 ml அப்படிங்கிற அந்த அவுன்ஸ் கணக்குல கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து அந்த 450 ml back பண்ணி தர சொன்னாங்க. நாங்க ஒரு 200 லிட்டர்ஸ் வந்து நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணோம்.
ஓகே சார், இப்போ வந்து நான் மார்க்கெட்ல போய் விற்க போறேன் அப்படின்னா என்னென்ன மாதிரியான மார்க்கெட்டிங் சப்போர்ட் எல்லாம் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க சார்?
கண்டிப்பாங்க நம்ம கிட்ட இந்த ஒட்டுற ஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்குங்க. இதை வந்து நீங்க வந்து ஒவ்வொரு கடையிலையும் ஸ்டிக் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்தது அவர்கிட்ட அந்த கடைக்காரர்கிட்ட வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாய் வழியா மார்க்கெட்டிங் பண்ணி போகணும்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன பாத்தீங்கன்னா இப்போ நீங்க கடைக்காரருக்கு எடுத்தோன்னு ஒரு சாம்பிள் தரோம், அவர் வந்து சாப்பிட்டு பாட்டு நல்லா இருந்தா தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. சோ இந்த மாதிரி ஒருத்தர் உணர்ந்து தான் ஒரு பொருளை நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறோமே வெளியே எடுத்தோன்னே வந்து எல்லாரும் வாங்கணும், சும்மாவே நம்ம பொருளை தெரியாம வாங்கணும், இல்ல ஒரு ஆக்ட்ரஸ வந்து நடிக்க வச்சு நம்ம பொருளை விற்கணுங்கிற ஒரு இது நோக்கம் நம்ம கிட்ட கிடையாதுங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றிங்க.